என்ன பண்ணுறாங்க? எட்டு காரில் வந்தோம்ல, அவங்க எல்லாம் பாறைகள்ல இருந்து நதியை வந்து குளத்தை வந்து நம்ம ஊரில் தானே ஆறு குளம் ஊரணி கம்மா எல்லாம் இருக்கும்ல, காணாத கண்டது மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றில் போய் உட்காந்துருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ஆ அற்புதமாக இருக்குல்ல. அருமையான ஒரு நேரத்தில் நம்ம ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையை நம்ம ஒற்றுமையாக வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல. அருமை அருமை ஆனந்தம் அற்புதமே, அழகின் அழகே ஆனந்தமே, அருமை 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 ஆனந்தமே, ஆனந்தமே அருமையே. காற்றுக்கால் நடப்போமா, வெற்றியடைய செல்வோமா, எங்கே போகலாம் இறைவனே, அன்போடு ஆனோ நடந்து செல்ல சூசை பார்க்க வெற்றி கொள்ள செய்யுமே வீர தீர செயல்களும். அழகின் ஆனந்தம், அருமையின் ஆனந்தம், அழகின் ஆனந்தம், அன்போடு நடக்கவே ஆனந்தம். த்ரில்லிங் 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 அழகான த்ரில்லிங், ஆனந்தமான த்ரில்லிங், அழகான த்ரில்லிங், காக்கையின் நெஞ்சிலே கர்வமான அன்பின் ஆராதனை, அழகின் ஆராதனை, அழகே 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 ஆனந்தம். தீபாக்கு இங்க இல்ல இல்ல இந்த இடத்துக்கு வந்து போயிட்டு அது அங்க வர, அது ஏற்காடு ஊட்டி கொடைக்கானல்ல சூசைட் பார்க், அந்த இடத்த விட்டு போயிட்டு வந்துடுறேன். அங்க போல, இந்த இடத்துல.
அம்மா,
அற்புதமே.
ரேஞ்சர் வந்தான்னா ஃபைன் போடுவான்.
ஆ ஓ
ஏன்னா அதுக்கு தான் போட்டு வச்சிருக்காங்க, நீங்க போக கூடாதுன்னு.
ஓ
அதுக்கு தான் இங்க போட்டிருக்காங்க, போக கூடாதுங்க இதை தாண்டி. அதனாலதான் போட்டிருக்காங்க. எதுக்கு இல்லைன்னா போடுறாங்க.
அங்க கேட் போடலையா? கேட்டு நோ ரிஸ்க்னு போடல.
அல்ல, அதுக்கு தான் போட்டிருக்காங்க, போக கூடாதுன்னு. இல்ல இல்ல, தயவு செய்து வாங்க, சொல்றத கேளுங்க.
அது வர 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 இல்ல இல்ல அந்த இடம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
சொல்றத கேளுங்க. இல்ல இல்ல, தயவு செய்து சொல்ற கேளுங்க.
இல்லப்பா, இந்த இந்த இடத்துல மட்டும். அங்கிருந்து என் பையன் ஒரு வீடியோ எடுப்பான்.
ஏன்னா ஆளு
ஆ இரு, கூட்ட வேண்டாம், இரு இரு வரேன். சுப்பு, அவன் பேரு சொல்ல, சுப்பு, ஏய் தம்பி, டேய், அவன் பேரு இல்ல இல்ல அவன் வீடியோ எடுக்க சொன்னேன் அங்கிருந்து என்னைய.
இல்ல, விடுங்க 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 விடுங்க. ஆ
ஏன் இந்த போட்டோக்குள்ள பொண்டாட்டியோட போட்டோக்கு போனா விடுப்பா, நீ வேற, நீ விடு.
இல்ல
இரு, என் போனை கொடுத்துட்டு போறேன்.
ஆ.